நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நரசிம்ம அவதாரத்தோட சிறப்பு. பகவான் விஷ்ணுவுடைய அத்தனை அவதாரங்களுமே அழகு, அற்புதம். ஆனா இந்த நரசிம்ம அவதாரத்துக்கு அதி அற்புத அவதாரம் அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. என்ன காரணம்ங்கிறத கொஞ்சம் பார்க்கலாம். ஹிரண்யகசிபு புடிய சகோதரன் இரண்யாக்ஷனை பகவான் விஷ்ணு ஸ்வேத்த வராகரா அவதரிச்சு அழிச்சுடுறார். அதனால ஹிரண்யகசிபுவுக்கு ரொம்ப கோபம். எப்படியாவது இந்த ஹரியை நம்ம அழிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல வைகுண்டத்துக்கு போறார். அங்க சுவாமியை பார்க்க முடியல. ஏன்னா சுவாமியும் இவரோட ஹிருதயத்துல இருக்கார். அது ஹிரண்யகசிபுவுக்கு புலப்படலை. உடனே தன்னை பலப்படுத்திக்கலாம் அப்படின்னு ஹிரண்யகசிபு பிரம்மரை நோக்கி கடுமையா தவம் இருக்கார். அவ்வளவு வலிமை வாய்ந்த தவம். ஒத்த காலை தூக்கி நின்னுண்டு சுத்தி பாம்புகள் வருது, அவருக்கு ஒண்ணுமே தெரியல. வெயில பத்தியோ மழைய பத்தியோ எதை பத்தியுமே பொருட்படுத்தாத அப்படி ஒரு தவம் இருக்கார். பிரம்மதேவருக்கும் ரொம்ப சந்தோஷம். அவர் உடனே வந்து இவர் முன்னாடி தோன்றி கேட்கிறார், உனக்கு என்ன வரம் வேண்டுமோ சொல், நான் உனக்கு அளிக்கின்றேன் அப்படின்னு. உடனே ஹிரண்யகசிபு எனக்கு அழிவில்லா வரம் வேண்டும் அப்படின்னு கேட்கிறார், இம்மார்டாலிட்டி. அதுக்கு பிரம்மதேவர் அழிவில்லா வரம் தர முடியாது, வேறு என்ன வரம் வேண்டுமோ கே, நான் உனக்கு அளிக்கின்றேன் அப்படின்னு சொல்றார். சாமர்த்தியமா ஹிரண்யகசிபுவும் சில வரங்கள் கேட்கிறார். என்னுடைய இறப்பு இரவிலோ பகலிலோ விண்ணிலோ மண்ணிலோ மனிதனாலோ மிருகத்தினாலோ ஏற்படக்கூடாது, தேவர்களாலோ அசுரர்களாலோ அது ஏற்படக்கூடாது. பிரம்மாவாகிய உங்களுடைய சிருஷ்டியினால் எனக்கு இறப்பு ஏற்படக்கூடாது. அரவங்களாலோ அல்லது கூர்மையான மற்ற ஆயுதங்களினாலோ எனக்கு இறப்பு ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்ற. பிரம்மாவும் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இவர் மூ உலகையும் ஆட்டி படைக்க ஆரம்பிக்கிறார். அவ்வளவு கஷ்டம் இரண்யகசிபுனால எல்லாருக்கும். ஆனா இரண்யகசிபுவுடைய மகன் பிரகலாதனோ பரம ஹரிபக்தன். எல்லா நேரமும் ஹரிநாமத்தையே சொல்லிட்டு இருப்பார் குருகுலத்துல. மத்த எல்லாரும் ஓம் நமோ ஹிரண்யகசிபுவே நமகான்றதான் சொல்லுவா. ஆனா இவரோ பகவான் ஹரியுடைய நாமத்தையே சொல்லிட்டு இருப்பார். குருகுலத்துல இருக்கிற தன்னுடைய குழந்தைய கூப்பிட்டு, ஹிரண்யகசிபு நீ என்னெல்லாம் கத்துண்ட அப்படின்னு கேட்கிறார். அந்த குழந்தை எத்தனையோ விஷயங்கள் சொல்றது. அப்ப ஹரியுடைய பெருமையும் சேர்த்து சொல்றது.
உடனே இரண்யகசிப்புக்கு கொஞ்சம் கோபம் வருது. ஆனா தன்மையா எடுத்து சொல்ற, நீ இந்த மாதிரி இருக்கக்கூடாது, ஹரி நம்முடைய பகைவன், நீ என்னுடைய நாமத்தை தான் சொல்ல வேண்டும் அப்படின்னு போதனை பண்ணி அனுப்புறார். ஆனா மறுபடியும் அந்த குழந்தை ஹரி நாமத்தையும் ஹரி பெருமையுமே சொல்லிட்டு இருக்கு. சக குழந்தைகள்கிட்டையும் இதை சொல்லிட்டு இருக்கு. உடனே ஹிரண்யகசிபு, இந்த மாதிரி ஒரு மகன் நமக்கு தேவையே இல்லை, இவனை நம்ம அழிச்சுடுவோம் அப்படின்னு முடிவுக்கு வர பால்ல விஷத்தை போட்டு கொடுக்கிறா. அந்த குழந்தைய பகவான் காப்பாத்திடுறார். அரவங்களால தீண்ட வைக்கிறா. ஒண்ணுமே ஆகல அந்த குழந்தைக்கு. மலை உச்சியிலேந்து அவனை உருட்டி விட சொல்றார். அந்த குழந்தை அரண்மனைக்கு ஓடி வந்துடுறது. பகவான் காப்பாத்திடுறார். தன்னுடைய சகோதரி ஓலிக்கான்ற அசுர பெண்மணியை அழைச்சு உன்னுடைய மருமான அழிச்சுடு அப்படின்னு சொல்ல அந்த அம்மாவும் இந்த குழந்தையை எரிக்க பாக்குறா. ஹோலிக்கா எரிஞ்சு போறாளே தவிர பிரகலாதனுக்கு ஒண்ணுமே ஆகல. அந்த நாளை தான் நார்த்தன் இந்தியால ஹோலின்னு செலிப்ரேட் பண்றாவா. இப்படிலாம் என்னென்னமோ பண்ணி பாக்குறார், குழந்தைய அழிக்க முடியல அப்படின்ன உடனே ஹிரண்யகசிபு, நானே என்னுடைய மகனை அழிக்கின்றேன், இப்படிப்பட்ட குழந்தை இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு போறா. அப்ப அந்த குழந்தை பிரகலாதன் அப்பாட்ட சொல்றது, தந்தையே உனக்கு நான் சில விஷயங்களை சொல்லணும்னு நினைக்கிறேன். பகவான் ஹரி தான் இந்த அண்ட சராசரத்தையே காப்பாத்தின்னு இருக்கார். அசுர குலத்துல பிறந்திருந்தாலும் நம்ம அசுர குணங்கள் எல்லாம் விட்டுட்டோம் அவரையே நினைச்சுட்டு பிரார்த்தனை பண்ணோம்னா நம்பிக்கையோட இருந்தால் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லி பாக்குறது ஹிரண்யகசிப்புக்கு தலைக்கு ஏறவே இல்லை, கோபம் தான் வருது. உடனே அவர் சொல்றார், சரி நான் உன்னை இப்ப அழிக்க போறேன், உன்னுடைய ஹரி வந்து காப்பாத்திக்கணும்னா காப்பாத்திக்கட்டும் அப்படின்னு சொல்றார். இந்த அரண்மனையில ஹரி இருக்காரா அப்படின்னு கேட்ட உடனே அந்த குழந்தை சொல்றது, என்னுடைய ஹரி இந்த அரண்மனையில் இருக்கிறார், நான் சுவாமியை பார்த்தேன், அவர் எல்லா இடத்துலயும் இருப்பார், தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படின்னு அந்த குழந்தை சொல்ற. சத்தியம் விதாத்தும் நிஜபிருத்திய பாஷிதம் அப்படின்னு பாகவதம் நரசிம்ம அவதாரத்தை சொல்றது. என்ன காரணம் தெரியுமா? பகவான் நரசிம்மர் இந்த குழந்தை இவ்வளோ பக்தியோட தன்னை கூப்பிடுறதே, அதனால அந்த அரண்மனையில அத்தனை வஸ்துகள்லயும் இருந்தார். இந்த குழந்தை எதுலேருந்து தான் வருவேன்னு சொல்றானோ அதுலேருந்து அவதாரம் பண்ணிக்கிறதுக்காக, வெளியில வந்து குதிக்கிறதுக்காக, அந்த மாதிரி அந்த சத்தியத்துக்கு கட்டுப்பட்டிருக்க அந்த குழந்தையோட பக்தி பொய்யாக கூடாதுன்னு வர வரப்போறார் பகவான். அது மட்டும் அல்லாது தேவாதி தேவர்கள் கடுமையா தவம் இருந்து அவர்கிட்ட வேண்டிருக்கா மகாவிஷ்ணுட்ட, இரண்யகசிப்புடைய தொல்லைகள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, நீங்க தான் வந்து காப்பாத்த வேண்டும் அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்லியிருக்கார், பிரகலாதன் என்ற அவருக்கு ஒரு மகன் பிறப்பான், அந்த குழந்தை என்னை அழைக்கும் போது நான் வந்து ஹிரண்யகசிப்புவை அழிக்கின்றேன் அப்படின்னு அந்த சத்தியத்துக்கும் கட்டுப்பட்டு பகவான் வரப்போறார்.
இரண்யகசிபு ஒரு தீன் தூண் கிட்ட போய் நிக்கிறார். நின்னு கேட்கிறார், இந்த தூண்ல இருப்பானா உன்னுடைய ஹரி அப்படின்னு தன்னுடைய வாளால அந்த தூணை தட்டுறா. உடனே அந்த தூண் பிளந்துக்கிறது. அதுலேருந்து சிம்மநாதம் எழுப்பிண்டு அப்பேற்பட்ட உருவம், வானத்தையே தொடுற அளவு உயரமா ஒரு உருவம் வந்து வருது வெளியில. பகவான் நரஹரி ரூபனா வெளியில வரார். அவருடைய கோர பற்களும் அவருடைய குவிந்த புருவமும் அவருடைய குகை போன்ற வாயும் அப்படியே அச்சுறுத்துறது. கையில அத்தனை நகங்களோட வெளியில வந்து நிக்கிறார், கர்ஜனை பண்றார். இரண்யகசிபுவோ இது ஹரிதான் இருக்கும், இவர் ஏதோ சில இது பண்றார், மாயாஜாலம் பண்றார், நம்ம ஏமாறக்கூடாது அப்படின்னு ஹரியை தாக்கிறதுக்காக போறார். ஆனா நரசிம்மமூர்த்திக்கோ கோபம் ஜாஸ்தி ஆயிடுத்து. இரண்யகசிபுவை அப்படியே தூக்கிக்கிறார். எப்படி கருடன் பாம்பை கவ்விக்குமோ அந்த மாதிரி அவனை கூட்டிண்டு போய் மடியில வச்சுக்கிறார் பகவான். முக்கியமா இப்போ நம்ம பார்க்க வேண்டியது, அவர் சுவாதி நட்சத்திரத்துல அவதரிச்சிருக்கார். இது சந்தியா காலம், இது இரவும் அல்ல பகலும் அல்ல. அவர் தேவனோ அசுரனோ பிரம்மாவுடைய சிருஷ்டியோ அல்ல, அவரோ அவதாரம். அது மட்டுமல்லாது விண்ணிலோ மண்ணிலோ அவனை அழிக்க போறதில்ல, தன்னுடைய மடியில போட்டுண்டுதான் அவனை அழிக்க போறார் நரசிம்மமூர்த்தி. அவர் அவனை அப்படியே வயத்தை கிழிக்கிறார், மார்பை கிழிக்கிறார், குடலெல்லாம் தூக்கி மாலையா போட்டுக்கிறார், விட்டு எறிகிறார். இரண்யகசிபு உடைய உயிர் பிரிஞ்சுது. அங்கேருந்து கிளம்பி சுத்தி இருக்கக்கூடிய அசுரர்களெல்லாம் தன்னுடைய நகத்தாலேயே தட்டி தட்டி கொள்றார் பகவான். கோபத்தோட போய் அந்த சிம்மாசனத்துல உட்கார்ந்துக்கிறார், கர்ஜனை பண்ணிட்டே இருக்கார். அண்ட சராசரமே நடுங்கின்னு இருக்கு. அங்க எல்லாரும் வந்தாச்சு. பிரம்மதேவன் வந்தாச்சு, சரஸ்வதி வந்தாச்சு, பார்வதி பரமேஸ்வரன் வந்தாச்சு, பிரஜாபதிகள் வந்தாச்சு, எல்லாரும் பார்த்துட்டு இருக்கா. தேவர்கள் பூமாரி பொழியரா. பகவான் ஆனா கோபம் அடங்காம இருக்கார். உடனே இந்த குழந்தை பிரகலாதன் போய் அவர் முன்னாடி ஒரு நமஸ்காரம் பண்றது. பனிமாறி உருகிறார் பகவான். அந்த குழந்தையை கூப்பிட்டு சொல்றார், அசுர குலத்துல இந்த மாதிரி அபூர்வமான குழந்தைய நான் பார்த்ததில்ல, நீதான் நல்லாட்சி புரிய வேண்டும், உன்னுடைய தந்தையுடைய ஈம கடன்களை முடிச்சுட்டு வா, அதுக்கப்புறம் நீ ஆட்சி புரிய ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறார். அந்த குழந்தை சொல்றது, பகவானே உங்க உருவத்தை பார்த்து எல்லாரும் பயந்தா, எனக்கு அதெல்லாம் பார்த்து பயம் இல்லை. என்னோட அப்பா கோர ரூபனா உன்னை நினைச்சா நீ இப்படி வந்த, ஆனா என்னை பொறுத்த மட்டும் பயமே இந்த சம்சார சாகரத்துல நான் உயண்டு என்ன பண்ண போறேனோ, நான் எப்படி என்னை காப்பாத்திக்க போறேனோங்கிற பயம்தான் அப்படின்னு சொன்ன உடனே பகவான் அந்த குழந்தைய ஆசீர்வாதம் பண்ற. அங்க இருக்கிறவா எல்லாரும் பகவானை வந்தனம் பண்றா, எல்லாரும் வேண்டிக்கிறா. உடனே அங்கேருந்து சட்டுன்னு மறைஞ்சு போறார். போறதுக்கு முன்னாடி சொல்றார், உன்னுடைய தந்தை ஹிரண்யகசிபுவோட இருபத்தோரு தலைமுறைகளுக்கு நான் பாப விமோச்சனம் அளிக்கின்றேன் அப்படிங்கிறதையும் சொல்லி அந்த குழந்தை மனசு குளிர வைக்கிறார்.
அப்பேற்பட்ட அவதாரம் நரசிம்ம அவதாரம். ராம அவதாரம் எத்தனையோ ஆண்டுகள், கிருஷ்ணா அவதாரமும் அழகிய அவதாரம் எத்தனையோ லீலைகள். நரசிம்ம அவதாரம் இன்ஸ்டன்ட் அவதாரம் இல்லையா? டக்குன்னு வந்தார், ஹிரண்யகசிபுவை அழிச்சார், பிரகலாதனை ஆசீர்வாதம் பண்ணினார், அங்கேருந்து மறைஞ்சு போயிட்டார் பகவான். நரசிம்மர் பானகத்தை வச்சு நெய்வேத்தியம் பண்ணா போரும், நமக்கு சகல சௌபாகியங்களையும் கொடுப்பார், நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவார். அப்பேற்பட்ட ஒரு அழகான அவதாரம் மகாவிஷ்ணுவுடைய நரசிம்ம அவதாரம். உங்களோட ஒரு ஸ்லோகம் மட்டும் பகிர்ந்துக்கலாம்னு பாக்குறேன். எத்தனையோ ஒரு காரியம் பண்ணணும்னு பாக்குறோம், தடை ஆயிண்டே இருக்கு, பிரயத்தனம் பண்றோம், நடக்கல. ஆனா இந்த ஸ்லோகத்தை சொல்லி வேண்டிண்டா நரசிம்மரோட அருள் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்குங்கிறது நம்பிக்கை. யஸ்ய பவ பக்தஜன ஆர்த்தி அந்து பித்ருத்வம் அந்யேஷு அவிஷார்ய தூர்ணம் ஸ்தம்பே அவதாரஸ்தம் அனன்யலப்யம் லக்ஷ்மீ நரசிம்மம் சரணம் பிரபத்யே. தாயுடைய வயிற்றிலிருந்து வந்தால் நேரமாகுங்கிறதுக்காக ஸ்தம்பத்திலேந்து குதிச்சு நம்மளை காப்பாத்தக்கூடியவர் நரசிம்மர். பக்தியோடு இருக்கிறவாளை கண்டிப்பா கைவிட மாட்டார் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். நம்ம லக்ஷ்மி நரசிம்மரை நினைச்சுப்போம், எல்லா நல்லதும் நமக்கு நடக்கும். பிரம்ம முகூர்த்தத்துல பகவானை நினைச்சுண்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பிரேயரோ இல்ல ஸ்லோகமோ சொன்னா அதுக்குரிய பலன் நிறைய நமக்கு கிடைக்கும். லக்ஷ்மி நரசிம்ம சரணம், லக்ஷ்மி நரசிம்ம சரணம். நமஸ்காரம்.